தேசத்தை காத்திடுவோம், வல்லரசாக மாத்திடுவோம். குமரி முதல் இமயம் வரை உள்ள இளைஞர்களை ஒன்றிணைத்து தேசிய நீரோட்டத்தில் பயணிப்போம் என்ற உறுதிமொழியை ஏற்று இந்த மாபெரும் நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தம்பி மாநில இளைஞரணி செயலாளர் ஒசூர் ராஜேஷ் அவர்களுக்கும், என்ன ஒரே ஒரு குறைனா, இந்த நிகழ்வுக்காக அரும்பாடுபட்ட இவரும் மாம்சனு கூப்பிடலாம், நானும் மாம்சனு கூப்பிடலாம், வேல்முருகன் இல்லாததான் ஒரே ஒரு குறை. இந்த நிகழ்வு அவர் இல்லாம இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றிருக்குமாங்கிறது கேள்விக்குறி. பாவம், நமக்காக உணவு தயாரிக்கிறதுக்காக அங்க இருந்திருக்காங்க. அவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த தருணத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதே போல தம்பி கிஷோர், துளசி, புனித், விஜய் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி இந்த தலைப்பை பாருங்களேன். அகில பாரத இந்து மகாசபா இந்து இளைஞர் சங்கம விழா. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு நாம எப்படி செயல்படணும்னு சொல்லி அருமையான தலைப்பை தம்பி ராஜேஷ் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சங்கமித்தால் மட்டும் பத்தாது, ஒன்று கூடி நாம எப்படி செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சங்கம விழாவே. அதுக்காக அவருக்கு ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லி கை தட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் கொஞ்சம் தூக்கம் கலைஞ்ச மாதிரி இருக்கும். அப்படியே கை தட்டா உட்காண்டோம்னா அப்படியே அப்படியே தட்டிட்டே உட்காந்துதான், சூப்பர், ஏதோ பேசுறாரு, ஏதோ பேசிட்டே போறாரு, எப்ப முடியும்னு தெரியல, நிகழ்ச்சி முடிஞ்சிடுமா அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு நமக்கு கிடைச்ச நேரத்தை கொஞ்சம் பயனுள்ளதா செலவழிப்போம். ஏன்னா வள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்காரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் மச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்ட்டு. அதே போல இந்த தருணத்துல ஐயா தாப்பாஜியிடம் ஒரு சின்ன வேண்டுகோள், இதே போன்ற சங்கம் விழாவை ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறையாவது கூட்டம்னு சொல்லி இதன் வாயிலாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஆண்டுட்டு இருக்கிற யாரு? திராவிட, சூப்பரா சொன்னாரு தம்பி, திராவிட மாடல் அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஐயா நம்ம முதல் அமைச்சர் சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன் அப்படின்னு சொன்னார். நாங்க கூட என்ன நினைச்சோம்னா, ரஷ்யால இருந்து கலாஸ்னிகாவோ அப்படின்னா என்ன, AK-47 வாங்கிட்டு வந்துருவாரு, இல்ல அமெரிக்கால இருந்து ஷாட்கன் வாங்கிட்டு வந்துருவாரு, வாங்கிட்டு வந்து தமிழகத்தை அமைதி பூங்காவா மாத்திடுவாருன்னு நினைச்சோம். ஆனா என்ன நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு? அப்படியே எதிர்மறையா தான் நடந்துட்டு இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்ல நீதிமன்றங்கிறது என்ன?
நீதி வழங்கக்கூடிய இடம், அதுக்கு என்ன சொல்றாங்க? நீதி அரசர்னு சொல்றாங்க. அந்த நீதிமன்ற வளாகத்துக்கு அருகிலேயே ஒரு படுகொலை நடத்தப்படுது. யார? ஒரு வழக்கறிஞரை படுகொலை செய்யறான். அடுத்த நாள் பார்த்தோம்னா திரும்ப ஒரு அசால்ட், திரும்ப ஒரு 302. ஒசூருடைய நிலைமை பாருங்க, இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மக்களுடைய நிலைமை பாருங்க. நாமெல்லாம் எதுக்காக சிந்திங்க. இது போன்ற சம்பவங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது? இதே மாவட்டத்துலதான் சிவராமன் இருந்தாரு. பேர்ல சிவராமன் வைக்கிறதுக்கு பதிலா காம லீலைகளின் ராமன் வச்சிருக்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பள்ளி சிறுவர்களை, சிறார்களை, 8வது 9வது படிக்கக்கூடிய பள்ளி சிறுமிகளை, NCC cadet போற பிள்ளைகளை மயக்க மருந்து கொடுத்து போதை வஸ்துக்களை கொடுத்து கற்பழிச்சான். இங்க இருக்கக்கூடிய பெண்கள் நாம என்ன பண்ணோம்? நியூஸை பார்த்து ஆமாங்க தலையாட்டணுமா? வேற ஏதாவது பண்ணணுமா? பண்ணல. ஏன் பண்ணல? ஒசூர் ராஜேஷ் சொல்லி, எப்பா நீ ஒரு அமைப்பு வச்சிருக்கீல்ல, ஏன் ஒரு போராட்டம் நடத்த கூட நீங்க தான் சொல்லணும். உங்களுக்கும் புள்ள மாதிரிதான், எனக்கும் தங்கச்சி மாதிரிதான். அடுத்த முறை இது மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தலாமா? சத்தமா கேட்கல, தொண்டை கட்டிட்டு இருக்கிறேன் நானே நல்லா பேசுறேன், உங்களுக்கு என்னாச்சு? இன்னொரு தடவை கை தட்டலாமா? தூக்கம் கலைஞ்சிரும். நல்லா ஒரு ஜோரா கை தட்டுங்க. சரி, விஷயத்துக்கு வந்துருவோம். இதுதான் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய நிலைமை. அப்படியே வாங்க, எங்க கொங்கு மண்டலத்துக்கு வந்தீங்கன்னு வைங்களேன், திருப்பூர்ல பல்லடக்கரையில செம்மலை கவுண்டர் புதூர் இருக்கு. ட்ரிபிள் மர்டர், ட்ரிபிள் மர்டர் எதுக்காக? சொத்துக்காக கட்டையால் அடிச்சு கொண்டிருக்காங்க. தமிழகம் முழுவதும் இப்படியே இருக்கு. இவர் என்ன சொல்றாரு நம்ம சர்வாதிகாரி? நான் யாரையுமே பார்க்க மாட்டேன், இரும்பு கரங்கள் கொண்டு KGFல எஸ் சுடுற மாதிரி எல்லாத்தையும் சுட்டு தள்ளிடுவேன்னாரு. ஆனா அவர் அப்படிலாம் பண்ணவே இல்லை. அவருடைய தாக்குதல் யாரு மேல தெரியுங்களா இருக்கு? யாரெல்லாம் யூடியூப்ல திமுக விமர்சிக்கிறாங்களோ, யாரெல்லாம் பேஸ்புக்ல திமுக பத்தி பதிவு போடுறாங்களோ அவங்கள மட்டும்தான் கைது பண்றாங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கைதட்டி வர வைக்கிறாங்க. அண்ணன் சொன்னாரு, நம்ம ரவின்னு, மைக்க புடிச்ச அந்த வந்தோம் அண்ணா நல்லா பாடிச்சுன்னு. நம்ம வேற மாதிரி கேட்கலாம், மைக்க புடிச்சு முன்னாடி சொல்கிறதை விட பின்னாடி வேற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா நம்ம பாடாம இருந்திருக்கோம். 5 வருஷம் கழிச்சு அது ட்ரெண்ட் ஆனா என்ன, 6 வருஷம் கழிச்சு ட்ரெண்ட் ஆனா என்ன? இதுக்கு சொன்னாங்க. அதே போலதான் ஐயா தாப்பாத்தி இருக்காரு எங்க மாநில தலைவர் தம்பி சொன்னா அப்படி வாழும் சத்திரபதினு. உண்மையாலுமே ஒரு வாழும் சத்திரபதி தான். ஒரு பப்ளிக் மீட்டிங் கிடையாது. இல்ல நீங்க வச்சுக்கீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டியூன் பண்ணிக்கிறீங்களா? பேசிட்டு ஒரு சின்ன மீட்டிங், இந்த மாதிரி ஒரு ஆள் மீட்டிங் கூட கிடையாது. ஒரு வராண்டால ஒரு 4-5 பேத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருக்காரு. நம்ம ஒண்ணு ஏசுநாதர் பரம்பரை கிடையாது, அடிச்சா அடி வாங்கிட்டு போறதுக்கு, அடிச்சா திருப்பி அடிக்கணுங்கிறாரு. அதுக்கு நைட்டோட நைட்டா ஏதோ A+ கேட்டகிரியில இருக்கக்கூடிய ரவுடியை தூக்குற மாதிரி, ஏதோ திண்டுக்கல் மோகன்ராம், இந்த பக்கம் ராக்கெட் ராஜா, குமுளி கண்ணபிரான், அந்த மாதிரி யார் யாரோ டெரரிஸ்ட் பிடிக்கிற மாதிரி நைட்டோட நைட்டா தூக்கிட்டாங்க. ஆனா எங்க பகுதியில பாத்தீங்கன்னா பிரின்ஸ் கால்வின் ஒரு ஆள் இருக்காரு. அப்படி கேக்குறாரு, என்னடா இந்துக்கள் நீங்கெல்லாம் கிராஸ் பெல்ட் போட்டிருக்கிறீங்க, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவங்க எல்லாம் மேல் ஜாதிங்கிறீங்க, மாட்டு கறியை திங்கிறவங்க எல்லாம் கீழ் ஜாதிங்கிறீங்க, நீங்க எல்லாம் ஆம்பளைகளாடா, பிள்ளையாருக்கு வந்து உலகத்தையும் அப்பளம் வச்சு படைச்சிட்டா நீங்க எல்லாம் இங்க பெரிய ஆளா இருக்கீங்களா? ஏன்னா ஜாதி வன்மத்தை கேட்கிறான், இதுக்காக நாங்க கொடுத்திருக்கோம். இத்தனைக்கு என் மனைவி வந்து அட்வொகேட், என் மனைவியை வச்சு நான் இன்ட்ரீம் பெட்டிஷன் கொடுக்குறேன், இடைக்கால ஜாமீன் தடை விதிக்கணும்னு சொல்லி. இந்த நிமிஷம் முடிக்க கைது பண்ணல. ஆனா பாவம் அக்கா கஸ்தூரி அக்கா நடிகை நல்லா நடிப்பாங்க, அவங்கள போய் ஆந்திரா போய் தூக்குது இங்க இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை அதிகாரி. எப்படி இருக்குது பாருங்க இந்துக்களுடைய நிலைமை. மோகன் சி லாசரஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பாத்தீங்கன்னு வைங்களேன், ஏன் தெரியுங்களா இயேசுவோட வருகை வந்து தாமதமாகுது அப்படின்னு சொல்றாரு? ஏன்னா இங்க சாத்தான்களின் கூடாரம் அதிகமாயிருச்சாமா. சாத்தான்கள்னா என்ன? அண்ணன் சொன்ன மாதிரி, எசேக்கியேல் சொன்ன மாதிரி இங்க சொல்றாரு இல்லையா, இந்த மசூதி எல்லாம் கீழே தான் இருக்கு, மேல மேல நான் தான் இருக்கேன், எம்பெருமான் ஈசனா உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கோயில்கள் அதிகமா இருக்கிறனால அந்த சாத்தானின் வருகை தடைபடுதாமா. யாரா சாத்தான்? ஊட்டிக்கெல்லாம் போனேன்னு வைங்களேன், மலை சுத்தி வந்துட்டு இருக்கும், ஏர்பின் பெண்டுமானுங்க. அந்த ஏர்பின் பெண்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா இறந்துடுவோம். அங்க எழுதி வச்சிருப்பான், இயேசு அழைக்கிறார். எங்கடா அழைக்கிறார்? ஏர்பின் பெண்டுல இருந்தா, ஏர்பின் பெண்டுல இருந்தா விழுந்தா செத்துருவோம். அதுக்குத்தான் மறைமுகமா சொல்றான் இயேசு அழைக்கிறார் அப்படின்ட்டு. அப்படி இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்துக்கு நிலைமை. ஆனா முதல்ல ஒரு விஷயத்தை பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், மன்னிக்கவும். பிபின் ராவத், தயவு செய்து அக்கா அக்கா பிளீஸ்க்கா ஒரு 2 நிமிஷம்க்கா, பிபின் ராவத்தை பத்தி தம்பிகளா தெரிஞ்சுக்கிட்டோம். இங்க இருக்காருல்ல பிபின் ராவத், அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பாரத தாயின்னு சொல்லுவோம்ல, யாரு? நாமெல்லாம் பாரத் மாதாக்கிங்கிறோம்ல, பாரத் மாதாங்கிற பாரத தாய் தான் கெத்து, சரியா? அந்த பாரத தாயுடைய தமிழ் புதல்வன் பிபின் லக்ஷ்மண் சிங் ராவத்னு சொல்லக்கூடிய இவர் யாரு தெரியுங்களா? CDS, chief defence staff, அதாவது இந்தியாவின் முதல் முப்படை தளபதிகள். எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம இந்திய ராணுவம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு. காலாட்படை, லேண்ட் ஆர்மி, ஏர்போர்ஸ் பறக்கும் படை, கடல் மார்க்கமானது நேவி, இது போல 3 படை இருக்கு. நாம எத்தனையோ போர்களை சந்திச்சிருக்கோம். 1971 பாகிஸ்தானுக்கு எதிரான போர், 1999 கார்கில், இதுல எல்லாத்திலுமே போரிட்டவர் ஐயா பிபின் ராவத். இவர் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்து. இவர் மட்டும் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, அப்புறமா பாத்துக்கலாம். இங்க நீங்களும் கொஞ்சம் கவனிச்சுக்குங்க, நீங்க பேசும்போது எனக்கு கொஞ்சம் டைவர்ட் ஆயிடுறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பிபின் ராவத் இருக்காரு இல்லையா, சைனா கூட ஃபைட் பண்ணிருக்காங்க, காங்கோல மிகப்பெரிய கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துக்கு இன்டர்நேஷனல் ஆர்மிக்கு ஒரு சீஃப் எக்டா ஐயா தான் கலந்துட்டு அங்க போயிருக்கக்கூடிய ராணுவத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி இருக்காங்க. இது போல இருக்கக்கூடிய இந்த சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் ஐயா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க கொங்கு மண்டலத்துல வெல்லிங்டன்ல வரும்போது ரஷ்யாவுடைய MV115V என்கின்ற ரஷ்யன் சாப்பர்ல போகும்போது அதிகாலை ஒரு 4 மணி அளவுல அந்த வானிலை சரியில்லாதனால அங்க இறந்துடுறாங்க. அவருக்காக இன்னைக்கு நாம மௌனாஞ்சலி செலுத்தலாம்னு பார்த்தோம். ஆனா தம்பி இன்னைக்கு இந்த நாளை குறிச்சிருக்காரு பாருங்க. கண்டிப்பா வருஷ வருஷம் இந்த நாளை விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் எதனால தெரியுங்களா வந்துச்சு? இன்னைக்கு நம்மள எல்லாமே பல்ல புடிச்சு பாக்குறான். பங்களாதேஷ் 1971ல நாம தாங்க பிரிச்சே கொடுத்தோம் பாகிஸ்தான்ல இருந்து. ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான்ல இருந்தத மொழிவாரி மாகாணமா பிரிக்கணுங்கிறான். உருது பேசுற முஸ்லிம் நீ, நான் பெங்காலி பேசுற முஸ்லிம், எனக்கு வேற உனக்கு வேறன்னு சொல்றான். நாம தான் பிரிச்சு கொடுக்கிறோம். இன்னைக்கு அந்த அந்த மனுஷன் நம்ம மறந்துட்டோம். பிபின் ராவத்துக்கு நாம எப்பொழுதுமே ஒரு இந்துவாக, ஒரு இந்திய தேசியவாதியாக நாம் அவரை நினைவு கூறுவது ஒவ்வொரு இந்து மகாசபாவின் கடமை. சரி, நம்ம அப்படியே தலைப்புக்கு வந்துருவோம். இப்போ ஒரு பக்கம் கிறிஸ்டின் இப்படி பண்றான், முஸ்லிம்ஸ் என்ன பண்றாங்க? இன்னைக்கு உலக அளவுல பாத்தீங்கன்னா குண்டு வச்சாலும் யார சொல்றோம்? பாய் குண்டு வச்சுட்டான். பாகிஸ்தான்ல ஒரு பள்ளிவாசல்ல குண்டு வச்சா கூட ஆமா அவன் சியா பிரிவு அவன் சன்னி பிரிவு குண்டு வச்சுட்டான், அப்படித்தான் இருக்குது. இன்னைக்கு பங்களாதேஷ்ல நம்மளை போட்டு அடி அடி நடிக்கிறான். நாம இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணா நம்ம ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிச்சிட முடியுமா? சிந்திச்சு பாருங்க. ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் நம்ம இங்க பண்ணிட்டோம்னா யுனைடெட் நேஷன் ஆர்கன்ஸுக்கு தெரிஞ்சிருமா? நாமளே இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடத்துறதுக்கு தம்பி எவ்வளவு அரும்பாடுபட்டிருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும். எங்களால எல்லாம் இந்த அளவுக்கு எல்லாம் கிரௌண்ட் வந்து கோயம்புத்தூர்ல காசு பணம் கொடுக்காம சேர்த்த முடியுமானா கண்டிப்பா சேர்த்த முடியாது. இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருமே இந்து மகா சபா என்னன்னு தெரியுதோ தெரியலையோ, ராஜேஷ் தான் என்னன்னு தெரியும். அதுக்காக தான் இந்த கூட்டம் முக்காவாசி கூட்டம் வந்திருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எனவே தயவு செய்து நான் வளவளன்னு பேச விரும்பல, சுருக்கமா முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நாம என்ன பண்ணணும்? நாம பிறந்த தேசத்துக்கு என்ன பண்ணணும்? நாம பிறந்த மண்ணுக்கு என்ன பண்ணணும்? இதெல்லாம் நாம ஏதோ ஒண்ணு விட்டு செல்லணும். எல்லாரும் பாருங்களேன், ஒரு இஸ்லாமியன்னா அவன் தன்னுடைய தொழுகையில தெரிய தீவிரமா இருக்கான். ஒரு கிறிஸ்துவன் சொன்னா அவன் பாருங்க, அவன் மத மாற்றத்துல தெளிவா இருக்கிறான். இன்னைக்கு ஒருத்தன் மத மாற்றத்துல ஈடுபடுறான்னு சொன்னா நம்ம யாரை சொல்லுவோம்? கண்ணை மூடி சொல்லுவோம், அவன் வந்து கிறிஸ்துவனா தான் இருப்பான், பைபிளை பத்தி தான் பேசுவாங்க. வேற என்ன பண்ண முடியுது? அவன் வேத புத்தகங்கிறான். நம்ம என்ன பண்றோம்? நம்மளால ஒண்ணுமே பேச முடியல. அண்ணன் சொன்னாரு, இசை வாணி அவளெல்லாம் அன்னைக்கே மைக்க புடிங்கி முன்னாடி சொல்லிது பின்னாடி சொல்லியிருந்தோம்னா அடப்பு வச்சிருந்தோம்னா அன்னைக்கே கரெக்டா இருந்திருக்கும். அன்னைக்கு கிடைக்காம முட்டோம். ராம்தாஸ் அத்வாலே யார் அவரு? சுகாதாரத்துறை இணையமைச்சர். இந்திய அளவுல இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை இணையமைச்சர் சொல்றாரு, தமிழகத்திலேயே 2003ல இருந்து 2023 வரைக்கும் 264 படுகொலை நடந்திருக்கு. படுகொலைன்னா என்ன?
மலத்தல் ஏன் மலம் இல்லைன்னா கூட நம்மளதான் கூப்பிடுறாங்க. நாமெல்லாம் என்ன பண்றோம்? வெட்டியா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ரைட், ஓகே, இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் நல்லபடியா முடிஞ்சா 4 பேர் வந்து கத்தனானிலா, அஞ்சாவதா ஒருத்தன் கத்தனானா, ஆறாவதா ஒருத்தன் கத்தும் போது நம்ம லைட்டா தூங்கிடுறோம். நம்ம மத்த கதையை பேசணும், சொந்த கதையை பேசணும்னு நினைக்கிறோம். தயவு செய்து என்ன பேசுறாங்கன்னு கேளுங்க. ஆனா மலத்தை அள்ள வரணுங்கிறான். யார? ராமனையும் சீதையை வந்து நான் மலம் அள்ளணுங்கிறான். ஓ நீ தின்னு பேண்ட மலத்தை அவன் எதுக்கா வந்து அள்ளணும்? இன்னைக்கு மலத்தை மாலினச அணுகுனாவே தப்புங்கிறான். உன் வீட்டு மலத்தை நான் வந்து அள்ள நீ ஏத்துக்குவியா? நீ ஏத்துக்குவியா தம்பி? ஏத்துக்க மாட்டே இல்ல. அதுக்கு ராம சீதை வரணுங்கிறான். நாம என்ன பண்ணோம்? நாம என்ன பண்ணோம்? கந்த சஷ்டி கவசத்தை விமர்சிச்சானா? இன்னைக்கு கந்த சஷ்டி கவசத்தை பத்தி நம்ம பாராயணம் பண்ணாம இருக்கிறோமா? எல்லாத்துக்கும் தெரியும் கந்த சஷ்டி கவசம்னு. அதை பத்தி பேசாம நாம இருக்கோமா? கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்துறான். யூடியூப் ரூட்டஸ் நடராஜருடைய நடனத்தை இழிவுபடுத்துறான். இங்கெல்லாம் லேடிஸ் இருக்காங்க, அதனால அந்த வார்த்தைகளை நம்ம பிரயோகிக்க முடியாது. அவ்வளவு கொச்சையா பேசுறான். நாம என்ன பண்றோம்? வருஷா வருஷம் இப்படித்தாங்க பேசுவாங்க, நாங்க அதை கேட்டுக்கோங்க. அப்படியே அந்த பக்கம் போனாங்கன்னா ப்ரோக்ராம் முடிஞ்சிருங்க, நாங்க அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிருவாங்க. அப்புறம் ராஜேஷ் அடுத்த வாரம் பார்ப்போங்க, பேசுவாங்க. அப்படி இருக்காதீங்க தயவு செய்து. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ராஜேஷ் நம்பி வந்துட்டீங்க, ஏதாவது ஒரு அமைப்புல இருங்க, ஏதாவது ஒரு அமைப்புல இருங்க. என்னடா இவன் இந்து மகாசபாக்கு வந்துட்டா ஏதாவது ஒரு அமைப்புல இருங்கன்னு சொல்றானேன்னு பாக்காதீங்க. நான் சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தன் மானத்திற்காகவும் தன் இனத்திற்காகவும் இந்த தேசத்திற்காகவும் போராடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னா அது இந்து மகாசபா தான். ஏன்னா தாப்பாஜிக்கு வந்து நான் ஒன்னே சொல்றேன் கேளுங்க, அவருக்கு போன் பண்ண மாட்டேன், பேச மாட்டேன், ஜாதகம் அடிக்க மாட்டேன். ஏன்னா அவருக்கு பிடிக்காது. அவர் எங்கிட்ட முத முதல்ல எங்களுக்கு சொன்ன விஷயம் இதுதான், முகஸ்துதி பேசாது. ஐயா நீங்க சொன்னீங்களா இல்லைங்களா ஐயா? அவர் சொன்ன வார்த்தையை நான் இந்த முடிக்கு மனசுல வச்சிருக்கேன். முகஸ்துதி வேணாம், நீ உன் வேலையை சரியா எனக்கு தெரியும், நீ உன் வேலையை சரியா எனக்கு தெரியும், நான் அதை பாத்துக்கிறேன் தான் சொல்றேன். அந்த மாதிரி மனுஷனுக்கு பின்னாடி நாம நிக்கிறது தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. புரியுதா? நைட்டோட நைட்டா அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. இன்னைக்கு மோகன் சி லாசரை அரெஸ்ட் பண்ணல, பிரின்ஸ் கால்வினை அரெஸ்ட் பண்ணல, இசைவாணி அரெஸ்ட் பண்ணல, எதுவுமே அரெஸ்ட் பண்ணல. இங்க இருக்க பங்களாதேஷுக்காக நம்ம பேசிட்டு இருக்கிறோமே, பங்களாதேஷுக்காக நம்ம பேசிட்டு இருக்கிறோமே, ஹமாஸ்ல ஒவ்வொரு நாளைக்கும் இஸ்ரேல்லையும் குழந்தைய சாகுது, சிரியாலையும் குழந்தைய சாகுது. எல்லா குழந்தைகளும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். நம்ம இதுல இஸ்லாமிய குழந்தைகள், கிறிஸ்தவ குழந்தைகள் பிரிச்சு பார்க்க வேணாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்ன பண்ணுது? அடிச்சு ஒட்டுறான் போஸ்ட், அடிச்சு ஒட்டுறான் போஸ்ட். நேட்டோங்கிறது என்ன? நேட்டோங்கிறது என்ன? தயவு செய்து உள்ளூர் அரசியல படிக்கணும், வெளியூர் அரசியலும் படிங்க, வெளிநாட்டு அரசியலும் படிங்க. நம்ம அம்பேத்கர் சொல்றாரு, வரலாற்று மறந்த இனத்தார் வரலாறு படைக்கவே முடியாதுன்னு சொல்றாரு. எவன் ஒருவன் தலை குனிந்து படிக்க முடியவில்லையோ அவனால் தலை நிமிர்ந்து நடக்கவே முடியாதுங்கிறார். தயவு செய்து இன்னைக்கு எல்லாமே நீங்க படிங்க, படிக்க வேணாம். இன்னைக்கு மொபைல் வந்துருச்சு நம்ம கிட்ட, ஆன்லைன் இருக்கு, பிடிஎஃபா இருக்கு, படிங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒவ்வொருத்தங்க ஸ்டேட்டஸ் வைக்க, நீங்க லவ் பண்ண புள்ள போச்சுன்னா கவலைப்பட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிற, அதுவா உனக்கு வேலை?
அதுவா உனக்கு வேலை. பிபின் ராவத் யார் அவரு? சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், முப்படைகளின் முதல் தளபதி. 2019ல கொண்டு வராங்க. 2020ல இவர் தான் முதல்ல இந்தியாவில பதவி ஏற்கிறார். அவரை நாம எப்படி கொண்டாடணும், எப்படி கொண்டாடணும்? இன்னைக்கு யாருமே நானும் தெரிஞ்ச ஒசூர் ராஜேஷ் கூட தம்பி கூட ஸ்டேட்டஸ் வைக்கல பிபின் ராவத்துக்காக. நான் ஒரு வாரமா தலைவலையே அடிச்சுக்கிறேன். பிபின் ராவத்தியா, அவரை பத்தி பேசு. ஒரு 4 பேர் போட்டோம். இன்னைக்கு பிபின் ராவத்தை பத்தி பேசுறோமோ இல்லையா, முகுந்த் வரதராஜனை பத்தி பேசுறோம். ஏன்? சாய் பல்லவி நல்லா நடிச்சிருக்காங்கல்ல, சிரிக்காத, சிரிச்ச சொல்லு, பாத்தியா பாக்கலையா? பொய் சொல்லக்கூடாது. சாய் பல்லவி நல்லா நடிச்சிருக்காரு, சிவகார்த்திகேயன் சூப்பரா டூயிட் பாடி இருக்காரு, SSFல படிச்சிருக்காரு, ட்ரைனிங் எடுத்திருக்காரு, அங்க ஷூட் பண்ணிருக்காரு, பாகிஸ்தான் ஆர்மி கூட ஜெயிச்சிட்டாரு. இவருதான் ஏன் ஒரிஜினல். அங்க ஸ்டோன் பெல்லட்ஸ் சொல்லுவாங்க. வண்டி, நம்ம ஆர்மி வண்டி வரும்போது கல்ல தூக்கி வீசுவாங்களாமா. நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. காலாஸ் நிக்காலோன்னு சொல்லும்போது AK-47 short guns எல்லாமே இருக்கு. ஏன் சுட்டிருக்க முடியாதா? அவர் என்ன தெரியுமா சொல்லாராமா, நீ கல்லை எறிவதற்கு பதிலாக எங்கள் மீது கையெறி குண்டையும் வாள்கள் கொண்டும் வீழ்ந்து பார், அப்பொழுது தெரியும் எங்களது தாய்மண்ணின் வீரம் சொல்லுவாராமா. அதை படிங்கய்யா. இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? அதையெல்லாம் படிக்கிறதே இல்லை. நமக்கு நயன்தாராக்கு வேற ஆரியான் 2 பசங்க வேற பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு வேற ஃபர்ஸ்ட் பர்த்டே. தனுஷ்கும் நயன்தாராக்கு வேற பஞ்சாயத்து, அது ஓடிட்டு இருக்கு. அதுவா நம்ம அரசியல்? அதுவா நம்ம அரசியல்? அதுவா நம்ம அரசியல்? அது நம்ம அரசியல் கிடையாது. தயவு செய்து விட்டுருங்க. நம்முடைய அரசியல் என்ன? இந்த தாய்நாட்டிற்காக பாடுபடுவது. ஏதோ ஒண்ணு விட்டு சொல்வோம், ஏதோ ஒண்ணு விட்டு சொல்லுவோம். இன்னைக்கு மொழி தேசியத்துக்காக பேசிட்டு இருக்கான், நாம அதையும் தாண்டி பேசிட்டு இருக்கோம். ஒரு கிறிஸ்துவ மத பிரச்சாரம் பண்றதுக்கு எதையுமே யோசிக்கிறது இல்ல. இன்னைக்கு நாம எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா எங்கிட்ட வசதி வாய்ப்பு இல்ல, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஜிஹெச் போய் பார்ப்பேன். ஜிஹெச் எதுக்காக போறோம்? ஏழ்மையில இருக்கக்கூடிய போறோம். அங்கதான் இலவசமா மருத்துவம் நடக்குன்னு போறோம். அங்க என்ன தெரியுமா பண்றான்? இயேசுநாதர் வந்து விட்டார், மிக விரைவில் வந்து கொண்டிருக்கிறார், அவரெல்லாம் வந்து உங்களுக்கு ஜபம் பண்ண சொல்லியிருக்காரு, ஜபம் பண்ணோம்னா இருக்கக்கூடிய அனைத்து பேருடைய நோய் போயிருங்கிறான். சீடி கொடுக்குறான். கண்ணு தெரியாதவங்களுக்கு ஆண்டவர் அப்படின்னு கண்ணு தெரியுது, சாத்தானே அப்பாலே போங்கிறான், சாத்தானே அப்பாலே போங்கிறான். பார்த்தா நம்ம 2 அடி பேக் ஷாட்லாம் டைவ் எல்லாம் அடிச்சு பின்னாடி போய் விழுது, பின்னாடி போய் விழுது. பிரதர், நீங்க வேணா சொல்றது போய் ஏதாவது யூடியூப் எடுத்து பாருங்க, பின்னாடி போய் விழுது. எப்படி அது ஜிஹெச்குள்ள வந்து பர்மிஷன் கொடுத்தான்னு கேட்டா ஆண்டவர் வந்து சொல்லிட்டாருங்க என் கனவுல அப்படிங்கிறான். அப்ப அதே மாதிரி எங்க ஐயா தாப்பாஜி வந்து மத பிரச்சாரம் பண்ண சொல்லிட்டாரு. எங்க பெரிய ஐயா வந்து குற்ற பரம்பரை சட்டத்துல கையெழுத்திட்டு இருந்தாரு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி கிட்ட. அப்போ ஐயா தெய்வ திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து நீ கைரேகையெல்லாம் வைக்க போகாத, முடிஞ்சா அவன் கட்டவரல வெட்டி வீசிருன்னு சொல்லிட்டாரு. அதனால எங்க பெரிய ஐயா கட்டவரல வீசிட்டாரு. வீசிட்டு அதுக்கப்புறம் சொன்னார், நமக்கு இனிமேல் வந்து இந்த தேசம் தான் தெய்வம், நாம வணங்கக்கூடிய முருகப்பெருமான் தான் நமக்கு தெய்வம்னு சொல்லிட்டாரு. நாம எல்லாரும் டெய்லியும் நீங்க எல்லாம் முருகப்பெருமானை வாங்க, நீ எல்லாம் முஸ்லீமா கன்வெர்ட் ஆயிரு, கன்வெர்ட் ஆயிரு, நீ ராஜா தாயிர் காலத்துலதான் வந்த, 1712 தான் வந்த, 17ஆம் செஞ்சுரிக்கு முன்னாடி தான் வந்த, நபிகள் நாயகம் அப்படி வந்துட்டாரு இப்படி வந்துட்டாரு சொன்னா நல்லா இருக்குமா? தயவு செய்து சீரியஸா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக கஸ்வா இ ஹிந்த், என்ன தம்பி இங்க பாருங்க, கஸ்வா இ ஹிந்த், கஸ்வானா என்ன? வார் அகைன்ஸ்ட் இந்தியா, கஸ்துல் ஹிந்துங்கிறான். கஸ்துல் Hind, that means what? War against India. இந்த நாடை இஸ்லாமிய தேசமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இஸ்லாமியனும் அவ்வளவு தீவிரமா இருக்கான். எப்படி இருக்கானே நமக்கு தெரியாது. அவனுக்கு என்ன, ராஜா தாயிர் காலத்துல என்ன நடந்துச்சு, அப்புறம் பாபர் காலத்துல என்ன நடந்துச்சு, நாம எப்படி ஜிசியா வரி கட்டிட்டு இருந்தோம், இப்ப அதே கான்செப்ட்ல நம்மளை பிடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கான். கூடிய விரைவில் புடிச்சிடுவான். இன்னைக்கே பாருங்க, அண்ணன் சொன்ன மாதிரி பாகிஸ்தான் POK, Pakistan occupied Kashmir அங்க கொஞ்சம் புடிச்சிட்டான். நம்ம கிட்ட எல்லாமே போச்சு. இன்னைக்கு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியறது இல்ல. இன்னைக்கு நம்ம குழந்தை பத்திக்கிறதே நம்ம கஷ்டமா இருக்கு. டெஸ்ட் டியூப் பேபி, வால் டியூப் பேபின்னு ஒவ்வொரு ஐஸ்வர்ய கிளினிக்கா போயிட்டு இருக்காரு. ஆனா நம்ம பாய்ங்க நல்லா பீஃப கடிச்சு கடிச்சு மென்னு துப்பி சாரா துப்பி 4 புள்ள 5 புள்ள பெத்துறாங்க. நம்மளால அதுல ஸ்டெத்து முடிஞ்சுச்சு, நம்மளால அதுக்கு வக்கு இல்ல. தயவு செய்து நம்ம இந்த மண்ணையும் இந்த மானத்தையும் நாம காப்பாத்தணும்னா இந்த காவிக்குரிய அணைஞ்சு திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக நாம பயணிச்சா மட்டும்தான் இந்த தேசத்துல இந்த தேசம் அமைதியா இருக்க முடியும். இல்லைன்னு சொன்னா எப்படி நாம வந்து ஆதி காலத்துல ஜிசியா வரி கட்டிட்டு கோயிலுக்கு போனோமோ, இப்ப அதே வந்துருச்சு, தேட்டர் மாதிரி ஆயிருச்சு. எங்க நம்ம சிவன் அந்த மலை, அந்த கோயில் பேர் என்ன தம்பி? சொல்லு, நம்ம மேல இருக்கிற கோயில் பேர் என்ன சொல்லுங்க? சந்திர சூடேஸ்வரர் கோயில் போனோம்னா அவ்வளவுதான். என் தம்பி ஒருத்தர் ராஜேஷ்ன்னு சொன்னா முன்னாடி விட்டுருவானுங்க. இதே நான் இல்லைன்னு அவரு சொல்லலைன்னா பின்னாடி விடுவாங்க. நான் எப்படி போகணும்னு முடிவு பண்ணிக்க. அதுக்கு ராஜேஷ் பேர் சொல்லி முன்னாடி போகணும்னு அவசியம் கிடையாது. இறைவன் நாடுனா நான் போனா போதும், புரியுதா? அதுதான் நாட்டம். அதை விட்டுட்டு நீங்க பால்கனி டிக்கெட் எடுத்துட்டீங்க, சந்திர சூடேஸ்வரர் வந்து பக்கத்துல வந்துருவாரு, நீங்க இவ்வளவு நெருக்கமா பாத்துக்கலாம், உங்க குறைகள் நிறைகள்லாம் சொல்றதுக்கு கடவுள் கிடையாது. நாம என்ன பண்றோம்? இன்னைக்கு நாம வணங்கக்கூடிய கோயில்களையே பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு பிரச்சனை. டிஆர் போர்லாம் சொல்றாரு, நான் 100க்கு பழமையான கோயில்களை இடித்தேன் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாரு ஓட்டு. பெண்களை ஓசி ஓசிங்கிறார். அண்ணன் சொன்ன மாதிரி பஸ்ல போனா ஓசிங்கிறான், தேசிங்கிறான். நம்ம எல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்கோம். தாய்மார்களே, தயவு செய்து சிந்திச்சு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்க கணவன்மார்களாகட்டும், தம்பிகளாகட்டும், பிள்ளைகளாகட்டும் சொல்லுங்க, சனாதனம் தர்மம் என்பது என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தம் ஜிகாதிகளுக்கும் இவாஞ்சலிஸ்டுக்கும் ஆதரவா தான் இருக்கே தவிர நம்மை போன்ற சனாதனிகளுக்கு ஆதரவா கிடையாது. எனவே தயவு செய்து இன்னும் பேசினா தூக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். இதோட என் உரையை முடிச்சுக்கிறேன். ஆனா உரையை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில பேத்துக்கு நாம வந்து இரங்கல் தெரிவிச்சிருவோம். சாத்தனூர் அணை யார்? நம்ம நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகன். அந்த கேடுகட்ட துரைமுருகன், முருகன் பேர் வச்சுட்டு பாருங்க, அந்த பரதேசி பையன் மக்களுக்கு தெரிவிக்காம அணையை திறந்து விட்டு வெள்ளத்துல தென் சென்னை பாலாற்று வெள்ளத்துல எத்தனையோ பேர் மக்கள் இறந்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் நாம வந்து அஞ்சலி செலுத்துவது நம்ம கடமை. இன்னைக்கு நாம அதை மறந்துடுறோம். மறந்துட்டு அண்ணன் சொன்ன மாதிரி 1000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுடுறோம். தயவு செய்து சிந்திங்க, தயவு செய்து சிந்திங்க. இன்னைக்கு நம்ம குடும்பத்திலே பாத்தீங்கன்னா ஒருத்தர் நம்ம குடும்பத்திலே சொன்னோம்னா அவர் கிறிஸ்டினா மாறிட்டோம், அவர் முஸ்லீமா மாறிட்டோம்னு சொல்றோம். எப்போ நம்ம இருக்கிற ஜென்ரேஷன்லயே மாறிடுச்சு. இனி அடுத்த ஜென்ரேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளால இந்துவா வாழதுங்கிறதே கஷ்டம். தயவு செய்து உங்களை எல்லாம் கை கூப்பி கேட்டுக்கிறேன், இந்து மகாசபாவை நம்பி வாருங்கள். ஒசூர் ராஜேஷ் உங்களுக்கு துணை நிற்பார். ஒசூர் ராஜேஷ்க்கு இந்து மகாசபா துணை நிற்கும் என கூறி வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.